புனிதன், அந்த நலம்புரி மூலாய் ஃபோம்லாம் வந்துட்டா?
எல்லா ஃபோன் வந்துட்டு ஜிஎஸ், எல்லாம் வந்துட்டு இந்த இதில் வந்து ஃபுல்லாக ரிஜெக்ட் பண்ணாக்கள் நலன்புரி வெட்டினாக்களோட லிஸ்ட் வந்து இதில் இருக்கு.
எல்லாம் வந்துட்டு. ஆ வெட்டிட்டீங்க நலம்புரி.
எல்லாம் வெட்டிட்டேன்.
எங்கட வேலை நீங்க செய்ய வலிக்கிட்டீங்க.
என்ன ஜிஎஸ், உங்களுக்கு கொஞ்சம் வேலை பளு கூட தானே, அதான் நான் பார்த்து செய்துட்டேன்.
எங்கட வேலை சுமையை குறைக்கிற அளவுக்கு நீங்க பெரிய ஆக்களா வந்துட்டீங்க. ம் ஆ
ஜிஎஸ், எங்களோட வீட்டு ஒரு வாழை மரம் உண்டு, குலை போட்டது, உங்களோட வீட்டை ஒன்று இறக்கிட்டேன்.
அப்ப நீங்க வெட்டலாம்.
ஓ
நீங்க வெட்டாம யாரு வெட்டுற புனிதன்? நான் சொல்லுங்க.
அதானே. ஓ
பாப்போம் பேர்கள் இருக்கா? இது என்னப்பா இது கிறிஸ்துராச எவ்வளவு நல்ல மனுஷனப்பா, அந்த பேரை வெட்டி வச்சிருக்காப்பா.
இவர் ஜிஎஸ் எங்களோட வீட்டு பக்கத்து வீடு.
ஆ
நான் வந்து ஒரு 2 அடி அவற்றை வளவுக்குள்ள எடுத்து சிவர் காட்டினான்.
சரி.
அதுக்கு என்னோட சண்டைக்கு வந்துட்டு.
ஆ 2 அடி எடுத்தா பிள்ளை தானே புனிதன். என்ன புனிதன் நீங்க கேட்குறீங்க?
என்ன ஜிஎஸ் நீங்க எப்படி சொல்றீங்க? நான் உங்களோட இருக்கிறேன்னு தெரிஞ்சு என்னோட சண்டைக்கு வந்துக்கிறேன்டா, உங்களுக்கு என்ன மரியாதை?
அதான் அதான் எனக்கு என்ன மாதிரி அதான் என்ன இப்போ வெட்டன் ஆளுக்கு ஒன்றும் கொடுக்கக்கூடாது.
ஆ
மற்ற பேரை நோட் பண்ணி வச்சிருங்க. வா ஸ்டார் போட்டு வச்சிருக்கீங்க.
ஸ்டார் போட்டு வச்சுக்கிறேன்.
ஓகே. மற்ற செலக்ட் பண்ணி பட்டாக்களுங்க இங்கே இது அதுவும் நீங்களே செஞ்சிட்டீங்க.
அது ஜிஎஸ் இங்கே இருக்கு. இது ஃபுல்லாக செலக்ட் பண்ணாங்க, அது நானே செஞ்சேன்.
அதான் புனிதனண்டா பாப்போம்.
ஆ
புனிதன் தங்கராசா, புனிதன் ஜோகராசா, புனிதன் ஆனந்தராசா, என்ன புனிதன் எல்லாம் ஒரே மாதிரி பேர்களா இருக்கு.
புனிதன் வந்து எங்களோட குடும்ப பேர் ஜிஎஸ்.
குடும்ப பேரா?
பழைய ஆக்கள் தெரியும் தானே, ஃபுல்லாக அங்கே சொந்தக்காரன்.
அப்ப இது முழுக்க கூட சொந்தக்காரர்.
இந்த ஒட்ட முழுக்க அங்கே சொந்தக்காரன்.
பாத்தீங்களா செஞ்சிட்டீங்க. பாத்தீங்களா எனக்கு இப்படி துரோகம் செய்வீங்கன்னு எதிர்பார்க்கல புனிதன் நீங்க.
என்ன ஜிஎஸ் துரோகமா?
ஓ பின்ன என்ன,
என்ன ஜிஎஸ் பெரிய பெரிய வார்த்தையில கதைக்கிறீங்க?
எந்த ஒரு சொந்தக்காரர்கிட்ட 2 பேராவது போட்டுட்டீங்களா?
ஜிஎஸ் இந்த ஒட்ட முழுக்க உங்களோட சொந்தக்கார பேரை நான் போட்டுக்கிறேன்.
போட்டிருக்கிறீங்களா?
ஓ
போட்டோம். சாரியா புனிதன், நான் ஒரு நிமிஷம் உங்களை டக்குன்னு தப்பா நினைச்சிட்டேன் பாருங்க.
நான் அப்படி செய்வேனா ஜிஎஸ்?
அதான் அதான் பாருங்களா.
ஆ ஏன் எனக்கு புனித 2 பேர் வச்சவங்க தெரியுமா?
ஆ
அவ்வளோ ஒரு புனிதமான சுத்தமான நேர்மையான ஆள்.
சரி.
அதனால பிறக்கே புனித 2 பேர் வச்சவங்க.
ஆ அதான் அதான் நான் உங்களை டக்குன்னு தப்பா நினைச்சிட்டேன் புனிதன்.
சும்மா இங்க பாரு.
மற்ற புனிதன் அந்த வாழை வந்து கதலியா இதரையா?
இதர இதர ஓ
இதர என்ன இதர என்ன? சரி புனிதன், மற்ற இதுல பாருங்க 2 லைன் வந்து விட்டுட்டீங்க.
ம் ஓ
நீங்க கவனிக்காம விட்டீங்களோ வேணுமென்னு விட்டீங்களோ எனக்கு தெரியாது.
ஏன் அவ்வளோதான் உங்க சொந்தக்காரன் இங்கே இருக்கிறான்.
இளவாலையில் இருக்கிறாங்க உங்க சொந்தக்கார. இளவாலை ஒரு மாடி வீடு கட்டி இப்போ கிட்டடியா எல்லாம் குடி புகுந்தவங்க வெளிநாடு, அவங்ககிட்ட பேரை இதுல போடேனப்பா.
ஓ மகன் வந்து வெளிநாடு கனடா. அதுக்கு அவங்க வேற ஜிஎஸ் டிவிஷனு ஜிஎஸ்.
புனிதன் உங்களுக்கு செய்யாம பிறகு என்ன புனிதன்? நீங்க போடுங்க பேரை. நான் அந்த ஜிஎஸோட காய்ச்சி அங்கேருந்து வெட்டி இங்க போட்டு எல்லாம் உங்களுக்கு செஞ்சு தாரேன்.
சரி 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 அப்படின்னா சரி, அப்போ போட்டு வரேன் போட்டு வரேன் போட்டு வரேன்.
நீங்க போடுங்க போடுங்க நீங்க போடுங்க.
சரி சரி.
மற்றது புனிதன் தேங்காய் அங்கேயே மலிவா எடுக்கலாம்.
தேங்காயா
ம் புட்டுக்கு தேங்காய் இல்லாம எப்பா இறங்குது இல்லை.
இறக்கிட்டேனே நான்.
என்ன சொல்றீங்க?
தேங்காய் இறக்கிட்டேன். உங்களோட மோட்டர் சைக்கிளை பின்னுக்கு இறக்கி கட்டி வச்சுக்கிறேன்.
கட்டிட்டீங்க அப்ப சரி.
ஓ
மற்றது புனிதனுக்கு வெளியால் இருக்கா போவோம், இந்த மூலாய் இருக்கா செஞ்சுட்டு வருவோமா?
மீளாய்வா ஏற்கனவே எல்லாம் செலக்ட் பண்ணிட்டேன் ஜிஎஸ்.
ஆ புனிதன், நீங்க செஞ்ச லிஸ்ட்ல இருந்து ஒரு பேர் வெளியே போகாது, ஒரு பேர் உள்ள வராது. சரியா? நீங்க செஞ்சதான் அறுதியும் இறுதியும் உறுதியுமானது.
சூப்பர். அப்போ ஜிஎஸ் வெளியால போகிறோம்.
இப்ப தெரியும் தானே புனிதன், இந்த புது அரசாங்கம் வந்து ஊழலுக்கு எதிரான அரசாங்கம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரே இதா கிடக்குது.
ஆ
அப்போ நாங்க ஒரே ஆஃபீஸுக்குள்ளே இருந்து சும்மா பம்மாத்து விட்டு இருக்கோம்னு யாராவது தெரியும் தானே, ஏதாவது பொருளையை கிளப்பி விட்டு எங்களை பலியாட ஆக்கிடுவாங்க.
அது சரிதான்.
அப்புறம் எங்களை பாடுந்து சிக்கலா போயிடும்.
உண்மை உண்மை.
அப்போ வெளியால போயிருக்கா சும்மா ரெண்டு வீடை பார்த்து மீளாவை செய்யற மாதிரி வேலை செய்யற மாதிரி காட்டிட்டு வருவோம் இருக்கா போவோம் என்ன?
சரி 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 அப்படின்னா சரி சரி ஜிஎஸ் போ.
ஓகே.
ஓ
தேங்காய்க்கு வந்து விலையப்பா என்ன?
ஓ ஓ
அதான் நீங்க இல்லாட்டி என்ன பட கஷ்டம் தான்.
ஜிஎஸ் இதான் கிறிஸ்துராஜா வீடா?
பரவாயில்லையே, ஆடு மாடெல்லாம் நிக்குதா?
நல்ல வசதியா?
கிறிஸ்துராசா என்ன செய்யற?
ஓ ஜிஎஸ், ஜிஎஸ் புழுக்களி போட்டு நிற்கிறேன் ஜிஎஸ்.
புழுக்களி போடுறா?
ஓ
ஜிஎஸ் பார்த்தீங்களா உங்களுக்கு முன்னால் எப்படி நிற்கிறேன்?
இது என்ன சரக்கட்டு? சரத்தா விட்டு விடும், கையை கட்டும், கையை பின்னிக்கல முன்னுக்கு கட்டும். நான் ஆமி கால் எடுக்கிறேன்.
இல்லை ஜிஎஸ்.
ஒரு அரச உத்தியோகத்திற்கு முன்னால் என்ன நிக்கணும்னு தெரியாது நமக்கு.
ஜிஎஸ் நீங்க அரச உத்தியோகத்தர்.
ஆ
இவன் யாரு? இந்த பரதேசி யாரு? இவன் அரசு தான். எனக்கு அரசாங்கத்துக்கு என்ன சம்பந்தம்? ஆ, இவன் என்னதுக்கு என்ன வீட்டுக்கு வந்தவன்?
பார்த்தீங்களா ஜிஎஸ்?
கிறிஸ்துராசா, இவர் வந்து என்ன ஸ்பை, பையில ஸ்பை, சரியா?
ஐயா
நீர் வந்து என்ன ஏமாத்தலாம், ஆனா இவரை ஏமாத்தலாம்.
ஜிஎஸ் உங்களுக்கு விஷயம் விளங்கல. இவன் தான் ஊரே ஏமாத்திக்கன்னு தெரிகிறான்.
ம்
எனக்கு என்ன வேலை செஞ்சிருக்கான் தெரியுமா இவன்?
எல்லாம் எங்களுக்கு தெரியும் கிறிஸ்துராசா. எல்லா விளையாட்டுகளும் எங்களுக்கு தெரியும். இவர் வந்து உம்மோட காணியில ஒரு 2 அடி ஒரு இந்த துண்டு எடுத்துட்டா நான் நீர் பிரச்சனை பண்ணிருக்கிறேன்.
ஜிஎஸ் இந்த அளவு துண்டு இல்ல, 2 அடி ஜிஎஸ், 2 அடி
நாங்க எல்லாம் உம்மோட உறுதியெல்லாம் எடுத்து எல்லாம் செக் பண்ணாங்க, சரியா? நாங்க செக் பண்ணி பார்த்தோம், நீர் வந்து அவற்றை காணியிலேருந்து அரை அடி எடுத்திருக்கிறீர் இந்த அளவு துண்டு.
ஜிஎஸ். இல்ல ஜிஎஸ் வேண்டாம், தாய் உறுதி கிடக்கு, நான் உன்னோட குணந்தாரம் பாருங்க
இல்ல இல்ல சட்ட திட்டங்கள் நெளிவு சுழிவுகள் எல்லாம் எங்களுக்கு தெரியும் கிறிஸ்துராசா. எல்லாம் நாங்க செக் பண்ணி தான் இருக்கிறோம், சரியா? நீர் வந்து இப்ப நலம்புரிக்கு வேறும் விஷயத்துக்கு வேறும் நலம்புரி மீளாய்வுக்கு வந்த நாங்க. நீர் என்ன வேலை செய்கிறீர்னு சொல்லும்.
ஜிஎஸ். நான் வந்து வேலை வட்டி இல்லை ஜிஎஸ், வீட்டை சும்மா தான் இருக்கிறேன்.
நிப்பாட்டும் புனிதன் சொல்லுங்க.
இவர் வந்து தோட்டம் வச்சுக்கிற ஜிஎஸ்.
ஆ 4 ஆடு 4 லட்சம்.
மற்றது வந்து ஒரு 4 ஆடு நிற்குது.
ஆ
மற்றது தென்னை நிற்குது, 4 தென்னை. பார்க்குறீங்க தானே, குலையை பார்த்து நீங்கள் ஃபுல்லாக குலை போட்டிருக்கு. தென்னையில விலை தெரியும் தானே, தேங்காய் விலை.
4 லட்சம். ஓ 8 8 3 9 லட்சம் வந்துட்டு. ம் பிள்ளைகள் என்ன செய்யணும்?
இந்த 3 பிள்ளைகள் படிச்சுட்டு இப்போ ரெய்னிங் போய்க்கிட்டு இருக்கு ஜிஎஸ்.
நிப்பாட்டும் புனிதன் சொல்லுங்க.
ட்ரைனிங் போய் கொண்டிருக்கணும்.
ஆ
ட்ரைனிங்கில் வந்து ஆளுக்கு 30,000 அப்படி காசு கொடுக்குறாங்க
30,000 90 அப்படி 10,000 அடிஷனலாக கொடுத்தாலும் 1 லட்சம் ரூபா வருது.
வருது. மற்றது வந்து 4வது பொடியன் ஒருத்தன் வெளிநாட்டில் நிற்கிறான். வெளிநாடா?
வெளிநாடுல நீங்க
வெளிநாடு
இல்லை ஜிஎஸ், அவன் கட்டாரில் நிற்கிறான் ஜிஎஸ்.
கட்டாருங்க கண்டிலையா இருக்கு? கட்டார் வெளிநாடு தானே?
இல்லை ஜிஎஸ், சரியான கஷ்டம் ஜிஎஸ்.
ஆ
அவன் போய் வெல்டிங் வேலைக்கு போனவன் 3 மாதம் சம்பளம் கொடுக்கல.
ஆ ஆ
அவனுக்கு சாப்பாட்டுக்கு நான் இங்கே இருந்து காசு அனுப்பிக்கிட்டு இருக்கேன்.
சரி, இங்க இருந்து நீர் காசு அனுப்புற அளவுக்கு வசதி.
ஓ இந்த புள்ள ஐயோ ஜிஎஸ், அதை நான் கடன் பட்டு அனுப்பிக்கிட்டு இருக்கேன். அவனே திருப்பி வரப்போறோம் நிற்கிறான்
நிப்பாட்டும் புனிதன் சொல்லுங்க.
அவ்வளோ போய் ஜிஎஸ்.
ஆ
அவன் வந்து மாதம் வந்து 1 லட்சம் ரூபா அப்படி கொடுக்குறாங்களாம்.
1 லட்சம் என்ன
மற்றது நிற்கிறது தங்குறதெல்லாம் கம்பெனி தான் எடுக்குது.
கொம்பனி செலவு அதெல்லாம்.
அப்போ பாருங்க எவ்வளோ மிச்சம் 1 லட்சம் ஃபுல்லாக மிச்சம் முடிச்சு இங்கே அனுப்புறேன்.
அப்ப கிறிஸ்துராசா உமக்கு வந்து மாசம் அவன் வந்து வெளிநாட்டுல நிற்கிறான். கட்டார் வந்து பெரிய நாடு தெரியும் தானே, பெரிய வசதியான நாடு. அங்க இருந்து சம்பளம் தராத கதையெல்லாம் காய்க்காயம் என்ன நீர் ஏமாத்த நிற்காயம். உமக்கு மாசம் 1.5 மில்லியன் வருமானம் வருது.
ஜிஎஸ்.
1.6 வரும்.
1.6 புனிதன் சொன்னா
ஜிஎஸ் எனக்கு 1.6 என்றாலே என்னன்னு தெரியாது
1.6 என்று சொன்னா தம்பி 1.6 தான். புனிதன் சொன்னா சரி, அதுல ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
ஜிஎஸ்.
கிறிஸ்துராசா புனிதன் நான் சமுத்தி மிஸ்ஸுக்கு ஒருக்கா போன் அடிச்சு வச்சு சமுத்தி என்ன கட்டம் கேளுங்க.
அது ஏற்கனவே வெட்டியாச்சு,
பட் மாதிரி இந்த வெள்ள நிவாரணத்துக்கு வந்து அரிசி மூட்டையில எல்லாமே என்ன கட்டம் கொடுக்கல, எல்லாமே ஒப்பிச்சு பின்னுக்கு வைங்க.
அது கொடுக்கல. சரி சரி
ஜிஎஸ் அவன் முழுக்க முழுக்க பொய் சொல்றான் ஜிஎஸ்.
இந்த
சரி, எனக்கு இல்லாம பட்டிட்டீங்க. இந்த நலம்புரிய மட்டுமா தாங்க, சரியான கஷ்டமா இருக்கு ஜிஎஸ்.
கிறிஸ்துராசா 1.6 மில்லியன் மாசம் உழைக்கிற உமக்கு நலம்புரி தரையிலாது. எவ்வளவு சனம் தெரியுமா நலம்புரி இல்லாம கஷ்டப்படுதுன்னு சொல்லும் பாப்போம். அவ்வளவு சனம் இருக்கிறதுக்கான உமக்கு என்ன தாரது?
அதுல நானும் ஒரு ஆள் தான்.
உமக்கு கஷ்டம் இல்லை கிறிஸ்துராசா, உமக்கு கஷ்டம் இல்லை. மற்றது வந்து உமக்கு ஒரு அரச உத்தியோகத்தோட என்னென்ன கதைச்சு பேசுறது, என்னென்ன நடந்து கொள்றதுலாம் உமக்கு தெரியல. இப்ப அதெல்லாம் வந்து புனிதர் உமக்கு சொல்லி தருவேன். சரி புனிதன் சொல்லிக் கொடுங்க.
இப்போ சொல்லி கொடுங்க ஜிஎஸ். போங்க போங்க.
ஏய் இந்த வாடா, அதான் அந்த ஆள் போயிட்டு இல்லை. அப்போலேருந்து என் ஐயில வந்து விற்கிற மாதிரி குனிஞ்சு கொண்டே நிற்கிறாய்.
ஏ, நாட்டுக்கு வேற ஜனாதிபதி இருக்கலாம், இந்த ஊருக்கு ஜனாதிபதி நான் தான்.
ஆ நீ
இங்க என்ன நல்லது நடந்தாலும் கெட்ட நடந்தாலும் என்ன நடந்தாலும் என்ன தாண்டி தான் நடக்கும். சரிதானே? கவனமா இருக்கணும். முகங்கமெல்லாம் உடைச்சு விட்டுருவோம். சரிதானே? டென்ட் அடிக்கா போறாய் எடுக்கிறேன் பாரு.
ஏ இது உன்னுல புல இல்லை, உன்னை கூட்டிட்டு தெரியுறானே ஒருத்தன் ஜிஎஸ் அவன் இருக்கிற புல
போடுவான். இதையும் போய் சொல்றேன் பாரு, இதையும் சொல்றேன் பாரு.
தெரியும்டா. நீ மூச்சு விட்டாலே சொல்லுவானே எனக்கு தெரியும். போடா போடா.
ஜிஎஸ், இது எங்க அக்காட வீடு.
புனிதன் உங்களோட அக்கடை வீடுன்றீங்க புனிதன், புறையனத்துக்கு வந்து சும்மா பார்த்து கொண்டு.
இல்லை ஜிஎஸ், ஊர் தெரியும் தானே? ஊர் ஆயிரம் கதைக்கும். அது தெரிஞ்சவங்க வந்து பார்க்காம கொள்ளலாம் கொடுத்தெல்லாம் சொல்லுவாங்க. சும்மா இருக்கா வந்து பாருங்களேன்.
அதான் அதான் அப்புறம் புனிதன பிள்ளையா கையா எனக்கு தெரியும், எனக்கு பிடிச்சு கொள்ளாது.
அதான் வாங்க
சும்மா பா வாங்க.
தம்பி, எலும்புடா ஜிஎஸ் வர எலும்புடா.
மாம்ஸ் என்ன கனடால ப்ரோ?
ஆ, இது அக்காட மகன்.
யாரு படியன்?
பாவம், இப்பதான் கனடாலேருந்து வந்தோம்.
சரி
ஓ,
ஆ ப்ரோ ஹாய்.
தம்பி, இதுல இருக்க தம்பி காலுக்கு கொஞ்சம் முளையுது.
இது இப்போ போட்டது தாங்கும் முதல் நின்று கதைங்களே.
சரி சரி, அது பிரச்சனை. நீங்க புனிதன மருமகன் சொன்னா அப்புறம் மாட்டு கருத்து இல்லை.
ஆ ஆ
மாட்டு என்ன மாதிரி கனடால எந்த இடம் நீங்க?
கனடால டொராண்டோல என்ன அது கஷ்டம் சரியா?
டொராண்டோ. கஷ்டம் என்ன கனடா இப்ப சரியா?
சரியா கஷ்டம். முந்தைய மாதிரி இல்லை, சரியா
சரி,
முந்தி மாதிரி அங்கே உழைக்கே இல்லை.
கஷ்டம்.
உழைக்கிற வறுமை கூட கீழே போயிட்டாமே கனடா.
ஓ அதுக்கும் கீழே ஒரு கோடு போட்டு கீழே போயிட்டான்.
ஓ,
சரி, வீடு என்ன மாதிரி மூன்று மாடி போல இருக்கு என்ன?
அது சும்மா கட்ட வலிக்கிட்டது.
ஆ
அது கொஞ்சம் காசு கொஞ்சம் சிக்கலாக போயிட்டு அப்படியே நிற்கிது வீடு.
சரி, காசு இல்லாதெல்லாம் கட்டாம.
காசே இல்லை,
இல்லை
ஆ கடன்
லோன் போட்டு தான் கட்டினது. கடன், ஃபுல் கடன்.
கடன்.
சரிதானே? மைனஸ்ல போடுங்க, ஃபுல் கடன்.
கடன் முழு கடன். ரைட்.
அக்காவும் தெரியும் தானே, டீச்சரா இருந்தவ இப்ப விட்டுட்டா.
ஓ பென்ஷன் காசுகளும் கொஞ்சம் தானே கொடுப்பாங்க என்ன?
அது தார எடுக்கிறதும் இல்லை பெருசா.
பென்ஷன் காசு.
பென்ஷன் காசும் பெருசாக கொடுக்குறதில்ல.
ஆ
வீடும் கடன், மற்றது வறுமைக்கோடு கடன். கனடா வறுமைக்கோடு கீழே இருக்கிற நாடு.
ஒரு கோடு ஒன்று போடுங்க கீழே.
இப்ப வந்து சுவிஸுக்கு போறான்.
இப்போ அடுத்தது
சுவிஸ் போங்க.
அது கஷ்டப்பட நாடேப்பா.
அப்படித்தான் கஷ்டப்பட்டுன்னு தான் சொல்றாங்க. ஆனா என்ன செய்யறது, நாங்க உழைக்க இங்க இங்க என்ன உழைக்கிறது, அதுக்கு அங்க ஏதாவது போய்
அது சரிதான். அதான் அங்கே போய் மேசம் பெரிய வெல்டிங் பெரிய செஞ்சு உழைச்சிருவீங்க என்ன?
செஞ்சு உழைச்சிருவோம்.
அதான் என்ன காணும் தானே என்ன?
சுமார் 5000 10,000 வந்தாலும் காணுமே.
சுவிஸப்பா அந்த கஷ்டப்பட நாடு லிஸ்ட்ல கடைசியில இருக்காம என்ன?
ஷியா சரி என்ன செய்யறது,
ஓ அதான் தம்பி சும்மா. நானா தம்பி நீ சும்மா இருக்காம அங்க போய் ஏதோ மேசம் மேல பில்டிங் மேலே செஞ்சு கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த வீடை கட்டணும்னு நினைக்கிறீல்ல.
உழைக்க தானே வேணும். ஓ உழைச்சாதானே கட்டலாம்.
இந்த அந்த நல்ல மனசுக்காக நான் நலம்புரி போடுறேன் உனக்கா.
சரி
மற்ற ஜிஎஸ் வீட்டுக்கு பின்னால வாழைத்தோப்பு இருக்கு.
இருக்குதா?
ஓ, மற்ற ரெண்டு வாழைக்குள்ள உங்களுக்கு தான் கொண்டு தருவேன்.
போவேக்கு இருக்க மோட்டர் சைக்கிளை காட்டி விடுங்க.
அது மாம்சிட்ட கொடுத்துக்குறேன்.
அப்ப புனிதன் சொன்னா அப்புறம் மாட்டு கருத்து இல்லை தம்பி.
ஓகே. ஆ அதான் அதான்.
நீர் படுங்க தம்பி, அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிற நீங்க வறுமை கோட்டான நாடுகளுக்கு போய் நீங்க
சரி சரி
ம்,
படுங்க தம்பி, படுங்க படுங்க.
சரி ப்ரோ.
வாங்க புனிதன் வாங்க, நாங்க வாங்க போவோம்.
கவனமா இல்லை, ஊஞ்சல ஆட்டி விட்டுட்டு வாங்க.
ஆடிட்டு வாங்க.
சரி, பட போகுது தலையும்.
ஊரை விட்டு லண்டன் போய் படிப்பு கணக்க படிச்சாலும் மாடி வீடு கட்டினாலும் கேப்ப கேள்வி உண்டு. தம்பி எவடா, தம்பி எவடா?